எந்தவித தீய சக்திகளும் வீட்டுக்குள் வராமல் இருக்க பரிகாரம். காவல் தெய்வமாக திகழக்கூடியவர் கால பைரவர் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அன்றைய காலத்தில் ஆலயத்தை பூட்டிவிட்டு அதன் சாவியை கால பைரவரின் சன்னதியில்தான் வைத்துவிட்டு செல்வார்களாம். யாராவது ஒருவர் தவறான நோக்கத்துடன் அந்த சாவியை நெருங்கும் பொழுது அவர்களுக்கு கால பைரவர் தண்டனை தருவார் என்று புராணங்களில் கூறப்பட்டு வருகிறது. இன்றளவும் பழமை வாய்ந்த பல கோவில்களில் சாவியை பைரவரின் பாதத்தில் வைத்துவிட்டு தான் எடுத்து செல்கிறார்கள் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட காவல் தெய்வம் நம்முடைய வீட்டுக்கும் காவலாக இருந்து நம் வீட்டுக்குள் எந்தவித தீய சக்திகளும் அணுகாமல் இருக்க ஒரு பாதுகாப்பு கவசமாக திகழ வேண்டும் என்றால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் போதும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்றுதான் நாம் பார்க்க போகிறோம். கால பைரவரை உக்ர தெய்வங்களில் ஒருவராக கூறுவதுண்டு. கால பைரவரை நாம் தொடர்ச்சியாக வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் தரக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் நம் வாழ்க்கையிலிருந்து விலக்கி விடுவார் என்றே கூறலாம். அது நேரடியான எதிரிகளாக இருந்தாலும் சரி, மறைமுகமான எதிரிகளாக இருந்தாலும் சரி, நமக்கு ஏற்பட்டிருக்கும் நோய்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் என்று எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் நீக்கிவிடுவார். அப்படிப்பட்ட கால பைரவரை நினைத்து செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு படுக்க செல்வதற்கு முன் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு நமக்கு விபூதி, குங்குமம் மற்றும் பன்னீர் வேண்டும். பொதுவாகவே ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று நம்முடைய நிலைவாசலை சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும் பழக்கம் பலருக்கும் இருக்கும். இதோடு சேர்த்து இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யும் பொழுது கால பைரவர் நம்முடைய வீட்டிற்கு பாதுகாப்பு கவசமாகவே மாறிவிடுவார். கையில் சிறிதளவு விபூதியும் சிறிதளவு குங்குமத்தையும் எடுத்து கலந்து கொள்ளுங்கள். இதில் பன்னீர் ஊற்றி குழைத்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்யும் பொழுது கால பைரவருடைய நாமத்தை கூறிக்கொண்டே செய்ய வேண்டும். நமக்கு எந்த நாமம் தெரிந்தாலும் அந்த நாமத்தை கூறிக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் பைரவாயா நமக என்ற எளிமையான மந்திரத்தை கூட கூறிக்கொண்டே இதை நாம் செய்யலாம். இப்பொழுது நம் கையில் குழைத்த இந்த விபூதி குங்குமத்தை அப்படியே நம்முடைய வீட்டின் நிலைவாசலின் இரு புறங்களிலும் பட்டை அடிப்பது போல் தடவிவிட வேண்டும். இப்படி தடவும் பொழுது பைரவாயா நமக என்று கூறிக்கொண்டேதான் தடவ வேண்டும். இப்படி செய்துவிட்டு எப்பொழுதும் போல் நிலைவாசலுக்கு சாம்பிராணி தூபம் காட்டி வழிபட வேண்டும். இப்படி நாம் ஒவ்வொரு வாரமும் செய்வதன் மூலம் கால பைரவர் நம்முடைய வீட்டிற்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை நீக்குவதோடு எந்தவித தீய சக்திகளும் வீட்டுக்குள் வராமல் பாதுகாப்பார். வழிபாடு எளிமையான பரிகாரமாக தெரிந்தாலும் இந்த பரிகாரத்தை நாம் செய்வதன் மூலம் கால பைரவர் நமக்கு என்றென்றும் பாதுகாவலராகவே இருப்பார்.